தேவன் தான் மாம்சத்துல வெளிப்பட்டார். இந்த இயேசு Christ வேற ஒருவரும் அல்ல, அவரே தான் இவர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார் ரட்சிப்பு கிடையாது. யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டாவது வசனத்துல கர்த்தராகிய இயேசு Christ அந்த வார்த்தைகளை மேற்கோளிட்டு அவர் பேசுகிறார். யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து, ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். ஒரு மனிதனாக நின்று கொண்டு இந்த தாசனானவர் பேசுகிறார். அங்க ஏசாயா நாற்பத்தி மூணுல அவர் பிதாவாக ஒரு காரியத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, நானே அவர் என்று நீங்கள் அறிந்து உணர்ந்து விசுவாசிக்க வேண்டும். நீங்களும் கேட்கிறதான நாமும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டதான சாதாரண மனுஷர்களாகிய நாமும் என்னுடைய தாசனும் நான் தெரிந்து கொண்ட தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னார். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் அவருக்கு சாட்சியாய் நிற்கிறார்கள். இவர்தான் அவர், அவர்தான் இவர் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிற பிள்ளைகளாய் எழும்பி நிற்கிறார்கள். அதே நேரத்தில் அவர் தாசனாக வெளிப்பட்டு அவரும் யாருக்கு சாட்சியா இருப்பார் தெரியுமா? பேசின அவருக்கே அவர் சாட்சியாக இருப்பார் என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளணும். அங்க பேசினவர் இங்க குமாரனாக நின்று கொண்டு அதே வார்த்தையை பேசுகிறார். யோவான் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல, நீங்கள் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றீங்க, நான் தான் அவர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றீங்க. உங்களுடைய பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக முடியாது. நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான். உங்களுக்கு ஆதி முதல் உங்களுடைய வேதத்திலே சொல்லி இருக்கிறது என்னை குறித்து தான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு. என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்லுகிறேன் என்று தேவனை குறித்து அவர் பேசுகிறார். இருபத்தி ஏழாம் வசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனமாய் நீங்க கவனிக்க வேண்டும். பிதாவை குறித்து பேசினார் என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் சொல்லிக் கொடுக்க காரணம் தெரியுமா? எங்களுக்கு ஒரே பிதா உண்டு, அவர் Jehowah, எங்களுக்கு வேற தேவன் கிடையாது அப்படி என்று சொல்லி அவரை ஆராதிக்கிறவர்களும் அவருடைய ஜனம் என்று சொல்லி சொல்லிக் கொள்ளுகிறவருமான ஒரு கூட்டத்தை பார்த்து அவர் சொல்லுகிறார், நானே அவர் என்று விசுவாசியாவிட்டு அவங்க பாவங்களை சாவீர்கள். என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வசனம் எழுதியிருக்கு, அவர் பிதாவை குறித்து பேசினார் என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள். அவர் யாரை குறித்து பேசுறாருன்னே அவங்களுக்கு தெரியலையாம். இன்னைக்கு எத்தனையோ கிறிஸ்தவர்களுக்கு இயேசு Christ யார் என்று சொல்லி கொடுத்தா யாரை குறித்து பேசுறோன்னே தெரியாம அவன் பிதாவை தள்ளுகிறான், அவன் பிதாவை குறித்து பேச மாட்டான். பிதாவை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். சிலர் சொல்றது பரிசுத்த ஆவியை குறித்தே பேச மாட்டான், பரிசுத்த ஆவியை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் கர்த்தரே ஆவியானவர், அவரால் ஆவியாகவும் இருக்க முடியும் என்று சொல்லி விசுவாசிக்க முடியாதவன் எப்படி கிறிஸ்தவனாய் இருக்க முடியும்?
ஒருவர் என்னிடத்துல எப்படியா ஒரு கேள்வி கேட்டார், இப்படி சொல்றீங்களே, தேவன் வந்து பரலோகத்துல இருக்கிறார், இயேசு Christ மாம்சத்துல இருக்கிறாரா அல்லது அவர் ஆவியா இருக்கிறாரா என்று சொல்லி கேட்டார். நான் எல்லாருக்கும் சொல்லுகிறபடி அது ரெண்டு வசனங்களை சொன்னேன். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரன் என்று சொல்லி தன்னை குறித்து இயேசு Christ யோவான் மூன்று பதிமூணுல சொல்லி இருக்கிறார். பரலோகத்தில் இருக்கிறவர் அவர்தான், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் அவர்தான் என்று அவர் சொல்லுகிறார். அப்படியே ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்துல நித்தியவாசியாய் இருக்கிறவர் ஒருவன் தன்னை தாழ்த்தினால் அவனை உயிர்ப்பிக்கும்படியே அவனுக்குள்ளும் வந்து வாசம் செய்கிறார். அங்க இருக்கிறவர் அவனுக்குள்ளும் வந்து வாசம் செய்கிறார் என்கிற இந்த ரெண்டு வசனங்களுடைய கருத்து இன்னதென்று அறிந்து கொண்டா உங்களுக்கு தேவனை குறித்த குழப்பம் வருகிறதற்கு வாய்ப்பே இல்லை. இது புரிந்து கொள்ளுங்க. இது வந்து விசுவாசிக்க வேண்டியதான காரியம். பரலோகத்தில் இருக்கிறவர் இந்த பூலோகத்தில் மனிதனாய் நிற்க முடியும், பரலோகத்தில் இருக்கிறவர் உங்களுக்குள்ளே வர முடியும் என்கிறது விசுவாசத்தின் அடிப்படையில, வேத வசனத்தின் அடிப்படையில உங்களுக்கு வருகிற விசுவாசம். இந்த தெளிவு காணப்பட்டது என்று சொன்னால் இயேசு Christ வேறொருவராய் பார்க்க மாட்டீங்க, அவர் மட்டும்தான் எங்கள் தெய்வம் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொல்லி நான் சொன்னது உண்டு. அநேகர் வந்து பயப்படுகிற காரியம் இதுவாக காணப்படுது. தேவன் வந்துட்டார்னா, மாம்சத்துல வெளிப்பட்டார்னா தேவன் இல்லை அப்படின்னு பார்க்கிறாங்க. தேவன் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை வந்து ஜனங்களுக்குள்ளே காணப்படுகிறது. அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ இருபத்தி ஏழாம் வசனத்துல பிதாவை குறித்து பேசினார். நானே அவர் என்று அறியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று அவர் சொல்லுகிற வார்த்தை அவர் பிதாவை குறித்து பேசினார் என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள். இருபத்தி எட்டாவது வசனம், ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிதாவை குறித்து பேசினார், பிதா சொன்னவைகளை செய்தார், பிதாவுடைய கிரியைகளை, இது என்னுடைய கிரியை அல்ல, இது பிதாவினுடைய கிரியை என்று சொன்னார் என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? பிதாவானவர் குமாரனாக, அதாவது மனிதனாக நின்று கொண்டு கிரியை செய்கிறார் என்று அர்த்தம். நான் என் பிதாவுடைய வார்த்தைகளை பேசுகிறேன் தெரியுமா அர்த்தம்? பிதாவானவர் மனிதனாக நின்று கொண்டு பேசுகிறார் என்று சொல்லி அர்த்தமே ஒழிய வேறொருத்தர் மூலமா பேசினாதான் அநேக தீர்க்கதரிசிகள் தேவனுடைய வார்த்தைகளை பேசினார்களே, அநேக பிதாக்கள் தேவனுடைய வார்த்தைகளை பேசினார்களே, தேவனுடைய சத்தமாய் அவர்கள் செயல்பட்டது உண்டு. வனாந்தரத்திலே கூப்பிடுவருடைய சத்தம் என்று யோவானை குறித்து சொல்லும் போது தீர்க்கதரிசியின் மூலமாய் தேவன் பேசினது உண்டு. ஆனால் இயேசு Christ சொல்லும் பொழுது பிதா பேசினதை நான் பேசுறேன், பிதா என்ன பேசணும் சொன்னாரோ அதை பேசுறேன், பிதாவுடைய கிரியை நான் பண்றேன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? பிதாவானவர், அந்த ஒன்றான மெய் தேவனானவர் மனிதனாக நின்று கொண்டு கிரியை செய்கிறார், மனிதனாக நின்று கொண்டு தன் ஜனத்தோடு கூட பேசுகிறார் என்று சொல்லி அர்த்தம் என்று விளங்கி கொள்ளாதபடிக்கு பிதாவானவர் வேறொருவர் என்று யார் சொல்றானோ அவனுக்கு ரட்சிப்பு கிடையாது.
இயேசு Christ வானவர் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டபடினாலே நம்முடைய இரட்சகர் என்றும், தேவன் நம்மோடு இருக்கிறார், இவர் நம்முடைய கர்த்தர் என்று சொல்லுகிற அர்த்தத்தை புரியாதபடி இயேசுவை விசுவாசிக்கிறான்னு சொல்றவன் வேறொரு இயேசுவை விசுவாசிக்கிறான் என்று சொல்லி அர்த்தம். தேவனே நமக்காக வந்தார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அவரே இவர் என்பதற்கு சாட்சிகளாக இருக்கிறீங்களா? இயேசு Christ வை குறித்து அவர் சொன்னார், என்னுடைய தாசன் என்று சொன்னார். நான் தாசனாக வெளிப்படுவேன், என்னை குறித்தான சாட்சியை நான் சொல்லுவேன், நீங்க என்ன நம்பணும்? நானே அவர் என்று நம்ப வேண்டும் என்று சொல்லி ஏசாயாவுல பிதா பேசினார். கீழே இயேசு Christ குமாரன் என்று நானே அவர் என்று நீங்கள் விசுவாசம் உங்க பாவத்துல சாவீங்க. என்ன தெரியுமா விசுவாசத்துக்கு முக்கியம்? ரட்சிப்புக்கு என்ன தெரியுமா முக்கியம்? அவர் தான் வந்தார், இவர் தான் அவர் என்று விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால் ரட்சிக்கப்பட முடியாது, நித்திய ஜீவன் கிடைக்காது. நம்ம யாருக்கு சாட்சியா இருக்கிறோம்? இயேசு Christ மாத்திரமல்ல, நீங்களும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். நானே அவர் என்று நீங்கள் அறிந்து உணர்ந்து விசுவாசிக்கிற நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் சொன்னார். நீங்க யாருக்கு சாட்சியா இருக்கிறீங்க? நீங்க மாம்சத்துல வெளிப்பட்டவர் தான் அந்த இயேசு Christ, தேவன் வெளிப்பட்டார் அதுக்கு சாட்சியா இருக்கிறீங்களா? அல்லது வேற ஏதாவது பொய் சாட்சிக்கு சாட்சி சொல்லிட்டு இருக்கிறீங்களா என்பதை நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை சொல்கிறார், நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன், உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, பேசுகிறது கர்த்தராம். அவர் சொல்லுகிறார் பன்னெண்டாவது வசனத்துல, நானே அறிவித்து அறிவித்தவரும் நான் தான். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்துல அறிவித்ததும் நான் தான், விளங்க பண்ணினதும் நான் தான், தாசனாக உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சி. எத்தனை பேர் சாட்சியா இருக்கிறோம்? அறிவிக்கிறதுக்கே பயமா இருக்குது. தேவன் தான் மாம்சத்துல வெளிப்பட்டார் சொல்றதுக்கு பயமா இருக்குது. கர்த்தரே தேவன் என்று சொல்வதற்கு நாக்கு வரமாட்டேங்குது, தைரியமா சொல்ல முடியல. சத்தியத்தை அறிவித்தால் கூட ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு கூட்டத்துக்கு தைரியம் இருக்கு, ஆனால் அறிவிக்கிறதற்கு தைரியம் இல்ல. இருக்கக்கூடாது அப்படி. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ஞாபகம் வருகிறது. அவர்களில பரிசேயரில கூட வேதபாரகரில கூட அநேகர் இயேசு Christ மேல விசுவாசத்தை வைத்தார்கள். அதிகாரிகளின் நிமித்தமாக சபையிலிருந்து ஆலயத்திலிருந்து தள்ளப்படுவார்கள் என்பதனால அவர்கள் பயந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனிடத்திலிருந்து வருகிற மகிமையை பார்க்கிலும் மனுஷரிடத்திலிருந்து வருகிற மகிமை அவர்களுக்கு பெரிதாய் காணப்படுது. அப்படியா இருக்கிறோம் இன்னைக்கு? அவருக்கு சாட்சியாய் நிற்க முடிகிறதா? எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று நிற்க முடிகிறதா? அல்லது யாருக்கு சாட்சியாய் இருக்கிறோம்? எந்த தேவனுக்கு சாட்சியாய் நம்ம இருக்கிறோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இது உங்களுடைய நித்திய ஜீவன் சம்பந்தப்பட்ட காரியம்.